மக்களே, உங்கள் பணத்தை டபுள் ஆக்க சூப்பர் டிப்ஸ் வேணுமா? ஒரே ஒரு ரகசியம்தான், அதுதான் கூட்டு வளர்ச்சி, அதாவது காம்பவுண்டிங். இது வெறும் கணக்கு இல்லை மக்களே, ஒரு சைக்காலஜி. நீங்கள் ஒரு வருஷம் சம்பாதிச்ச லாபத்தை எடுத்து செலவு பண்ணாமல் மறுபடியும் முதலீடு செய்யும்போது உங்கள் அசலும் முதலீடும் போன வருஷம் லாபம் சேர்ந்து இன்னும் அதிக லாபத்தை கொடுக்கும். இதுதான் கூட்டு வளர்ச்சி. ஆனால் ஏன் குழப்பமாக இருக்குது? ஏன்னா ஆரம்பத்தில் இந்த வளர்ச்சி ரொம்ப மெதுவாக இருக்கும். 5 வருஷம் கழித்து பார்த்தா பெரிய வித்தியாசம் தெரியாது. ஆனால் 20 வருஷம் 30 வருஷத்தில் திடீர்னு உங்கள் பணம் பல மடங்கு பெருகி இருக்கும். இதைத்தான் புத்தகத்தில் Warren Buffett உதாரணத்தோடு சொல்கிறாரு. அவரோட செல்வத்தில் 99% அவருடைய 50 வயசுக்கு மேலே தான் வளர்ந்துச்சு. ரகசியம் என்னன்னா, அதிக லாபம் இல்லை, நீண்ட காலம் பொறுமையாக முதலீடுல இருந்தது தான். இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.